இந்த தற்குறிகள் தான் உங்கள் அரசியலை கேள்விக்குறியாக்க போறாங்க. விஜய் பேச்சு. காஞ்சிபுரம் அருகே இன்று தவெக தலைவர் விஜய் உள்ளரங்கு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார். 2000 பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கரூர் சம்பவத்திற்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் இன்று நவம்பர் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தனது மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளை மீண்டும் தொடங்குகிறார். சுமார் 55 நாட்களுக்கு பிறகு நடைபெறும் இந்த பயணம் மாநிலம் முழுவதும் மீண்டும் மக்களை சந்திக்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் என்ற தலைப்பில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள JPR தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் இன்று காலை 11 மணிக்கு இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது முழுக்க முழுக்க உள்ளரங்க சந்திப்பு நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலை தவிர்க்கும் விதமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் QR குறியீட்டுடன் கூடிய நுழைவு சீட்டு அளிக்கப்பட்டுள்ள 2000 பேர் மட்டுமே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள் என தவெக அறிவித்துள்ளது.